மாதாம்மா, இந்த வருஷத்துக்குள்ளே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உனக்கு 108 தேங்காய் உடைக்கிறேன்.
டேய், என்னன்னா மாரியம்மா நினைச்சியா தேங்காய் உடைக்கிறதுக்கு? நான் மீரியம்மாடா.
அப்பாடி, ஒரு வழியாக மாலை போட்டாச்சு. ஒரு மாதத்துக்கு சுத்த பத்தமாக இருக்கணும்பா. என்ன மாலை போட்டுன்னு பசிக்கிற மாதிரி இருக்குது. சரி, வீட்டுக்கு கால் பண்ணி அம்மா என்ன செஞ்சுக்கிறேன்னு கேட்போம். ஹலோம்மா.
ஹலோ, சொல்லுப்பா.
அம்மா, வீட்டில் சாப்பிட என்னம்மா செஞ்சுருக்க?
சிக்கன் பிரியாணி, மட்டன் கிரேவிப்பா. உனக்கு பிடிக்குன்னு அப்பா மார்க்கெட்டுக்கு போய் மீன் வாங்கினார் போயிருக்காரு.
15 minutes later.
மாதாம்மா, எந்த ஒரு தீய சக்தியும் எதிர வந்துடக்கூடாது.
என்ன மச்சான் இங்க?
இப்போ தான் சொன்னேன், அதுக்குள்ளே தீய சக்தி வந்துச்சு. அது ஒன்றும் இல்லைடா, சர்ச்சில் பொங்கலும் புளியோதரையும் போகிறோன்னாங்க, அதான் சாப்பிட்டு போகலான்னு வந்தேன்.
நேதா சர்ச்சில் பொங்கலும் புளியோதரையா?
இல்லை பால் நுரையா? அது ஒன்றும் இல்லைடா, சேர்க்கை சரியில்லை எவனும் பொண்ணு தர மாட்றான். அதனால தான் அத்த வருஷத்துல கல்யாணம் ஆகணும்னு மாதாம்மாக்கு மாலை போட்டிருக்கேன்.
நேத்தா சம்பளம் வாங்கினேன், ஆஃப் வாங்கலாம் உன்னை கூட்டின்னு போகலான்னு பார்த்தேன். நீ தான் மாலை போட்டுக்கிறியா? வரட்டா.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
5 minutes later.
வருஷத்தில் 365 நாள் நம்ம கூட ஓசியில் குடிச்சிட்டு நான் மாலை போட்டுக்கிறேன் தெரிஞ்சு தனியாக குடிக்க போகிறான். மாதாம்மா, அவன் ஆஃப் வாங்குறான்னா அவன் ஆம்புலன்ஸில் ஏற்றிரு. புது நம்பர்லேருந்து கால் வருது.
ஹலோ.
ஹலோ, யாரு?
நான் ஜெனி பேசுறேன்டா.
ஜெனியா? சொல்லு சொல்லு ஜெனி, நான் கால் பண்ணியிருக்கேன்.
இல்ல, நீ ஃப்ரீயா இருக்கியா? உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
பேசலாமே, நல்லா பேசலாமே. சொல்லு ஜெனி.
இல்ல, அப்பாவும் அம்மாவும் திருப்பதி கோவில் போயிருக்காங்க.
ஆ ஆ
வர 2 நாள் ஆகும்.
ஆ
நைட்டு தனியா தூங்க பயமா இருக்குமேன்னு தான் வருவியான்னு கேட்கலான்னு தான் உனக்கு கால் பண்ணேன்.
ஆ ஆ.
அவ ஜெனி இல்லடா, என்ன புச்ச சனி.
நான் மாலை போட்டு போயிருக்கா இப்படியெல்லாம் நடக்கணும்.